அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். வெரோனியா என்று அழைக்கப்படுவதும் நெய்ச்சட்டி பூண்டு என்றும் அழைக்கப்படும் சீதேவி செங்கழுநீர் செடியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது உள் மருந்தாகவும் மேல்பூச்சு மருந்தாகவும் பயன்படுகிறது. மாந்திரிகம் செய்வோர் இந்த செடியை ராச வசிய மருந்தாக கூட பயன்படுத்துவர். இது சிறுநீரக பை கோளாறுகளை நீக்க வல்லது. சிறுநீர் கழிக்கும் போது வலி, எரிச்சல் ஏற்படுவதை தடுக்கும் ஆற்றலுடையது. இதன் இலைச்சாறு ஒரு ஸ்பூன், எலுமிச்சம்பழச்சாறு ஒரு ஸ்பூன் எடுத்து இரண்டையும் நன்கு கலந்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் சேர்த்து பருகி வர டான்சில் கோளாறுகள் தீரும். தொண்டை பகுதியிலும் தடவலாம். ஏலக்காய் ஐந்து, லவங்கம் ஐந்து எடுத்து இரண்டையும் தட்டி கொண்டு சீதேவி செங்கழுநீர் செடியின் பூக்கள் பத்து எடுத்து ஒரு டம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி சாப்பிட பல் வலி, பல் சொத்தை, தொற்றுகள் நீக்கும். வாய் கொப்பளித்தும் வர வேண்டும். செடியின் சமூலத்தை இலை, பூ, காய், செடியின் தண்டு, வேர் ஆகியவற்றை நன்கு கழுவி எடுத்து இரநூறு மில்லி நீர் விட்டு சமூலத்தை போட்டு கொதிக்க வைத்து பனங்கள் கண்டு சேர்த்து நன்கு கொதித்த பின் வடிகட்டி பருகி வர உடலின் உள் உறுப்புகளின் வேதனை தீரும். ஜுரம், வயிற்றுவலி, சிறுநீரக எரிச்சல், யானைக்கால் சுரம், சொட்டு சொட்டாக நீர் பிரிதல், சிறுநீர் தடைபடுதல் ஆகியனவை போக்கும். தொற்று கிருமிகளை அழிக்கும், வியர்வையை உண்டு பண்ணி சுரத்தையும் போக்கும். எனவே இந்த செடியை பயன்படுத்தி நாம் வாழ்வில் நலம் பெறுவோமாக. எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் கொடுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.